அன்பான நேயர்களே, இன்று நாம் சுத்த சாதகத்தின் நாற்பத்தி ஐந்தாவது பாடலை பார்க்க இருக்கின்றோம். அந்நிய தசையை அருந்துதல் மனிதர்கடாது, மற்றதை அறிந்திடுவோர் அந்நிய மிருகாதிகளென அறைய ஆகும். மற்றதின் சிவாங்கீசரும் அந்நிய மாயா உணவு அருந்திடுதல் அடாது, மற்றதை அறிந்திடுவோர் அந்நிய மாயா சகித ஜீவர்களென அறைந்திடலாகும் என்று உணர்வாய். அதாவது இந்த பாடல் ஒரு உதாரணத்தை எடுத்து கூறி அந்த சிவாங்கீசனுடைய அந்த இயல்பை கூற முயற்சிக்கிறது. அந்த உதாரணம் என்ன என்று சொன்னால், இந்த மிருகங்கள்தான் ஒரு மிருகம் இன்னொரு மிருகத்தினுடைய மாமிசத்தை உண்ண உண்டு வாழக்கூடிய இயல்பிலே இருக்கிறது. மனிதனுக்கு இன்னொரு உயிரினுடைய மாமிசத்தை உண்ணு உண்டு வாழ வேண்டிய நிலை இல்லை. அவ்வாறு மாமிசத்தை உண்டு வாழ்கின்றவன் அவன் அந்த மிருக தன்மையாகவே பாவிக்கப்படுகிறார்கள் என்று ஒரு முறை ஏற்கனவே இருந்து இருந்திருக்கிறது. அந்த கருத்தின் அடிப்படையிலே தான் அந்த உதாரணத்தை இவர் கூறுகின்றார். சரி, பாடலுக்குள் செல்வோம். அந்நிய தசையை அருந்துதல் மனிதருக்கடாது என்பது, அந்நிய தசை என்பது வேறொரு மிருகத்தினுடைய கரியை உண்பது மனிதருக்கு உரித்தானது அல்ல என்றும், மற்றதை அறிந்திடுவோர் சில பேர் அருந்துகிற சில பேர் அருந்துகிறார்களே என்பதுதான் மற்றதை அறிந்திடுவோர். அந்நிய மிரு மிருகாதிகளென அறைய ஆகும் என்பது அந்த மாதிரி சாப்பிடுபவர்கள் மிருகமாகவே என்று சொல்லுதல் ஆகும், சொல்லலாம் என்று ஏற்கனவே இது ஒரு நடைமுறையில் அந்த காலத்தில் இருந்திருக்கிறது. ஆக அந்த விஷயத்தை கூறி மற்றதின் சிவாங்கீசரும் என்று, மற்றதின் அதை மாதிரி சிவாங்கீசரும் சிவாங்கீசமாகிய அந்த தன்மையை அந்த மனிதனுக்கு ஒரு மனித மனிதனுக்கு ஒத்ததாக இங்கே உதாரணம் கூறுகின்றார். சரி, அடுத்தது அந்நிய மாயா உணவு அறிந்திடல். இங்கே மாயா உணவு என்பது உருவத்தை உருவத்திலே வருகின்ற இன்ப துன்பங்களை அனுபவிக்கிறது. இங்கே மாயா உணவு அறிந்திடல் அடாது.
அடாது என்பது கூடாது. சிவாங்கீசனாக இருக்கக்கூடிய நிலையிலே இருக்கணும் வேண்டும் என்று நினைக்கின்றவன் அல்லது சிவாங்கீசராக அந்த நிலைக்கு உயர்ந்தவன், அவனுக்கு இந்த உருவங்களை புசிக்கின்ற தன்மை இல்லை, அல்லது உருவங்களை புசிக்கின்ற தன்மையிலே அவனுக்கு தகாது என்றும் மற்றதை அறிந்திடுவோர். அவ்வாறு அல்லாமல் இந்த உருவங்களை இன்ப உருவங்கள் வழியாக வருகின்ற இன்ப துன்பங்களை எல்லாம் அனுபவிக்கின்றவர்கள் அந்நிய மாயா சகித ஜீவர்களே. அவர்கள் சிவாங்கீசன் என்கின்ற நிலைக்கு கீழ்த்தரமாக இருக்கின்ற அந்த ஜீவர்கள் என்றே கூற வேண்டும். அரைந்திடல் அரைந்திடல் ஆகும் என்று உணவா. அரைந்திடல் என்பது இங்கு சொல்லுவது. ஆக உருவங்களை புசிப்பவர்கள், உருவ நிலையிலே இருக்கக்கூடிய இவற்றில் இருக்கக்கூடிய இன்ப துன்பங்களை புசிப்பவர்களை சிவாங்கீசர் அல்லது ஜீவன் முக்தர்கள் என்கின்ற அந்த நிலையிலே இவர்களை சேர்க்க முடியாது. இவர்களை வந்து ஜீவர்கள் என்கின்ற நிலையிலே தான் வைத்து கொள்ள முடியும். ஜீவர்கள் என்ற நிலையில்தான், அதாவது உருவங்களை புசிக்கின்ற அல்லது உருவங்களிலாலே வருகின்ற இன்ப துன்பங்களை அனுபவிக்கின்றவரை இவர்களை ஜீவர்கள் என்கின்ற வகையிலே தான் வைத்துக்கொள்ள முடியும். சிவாங்கீசன் என்ற நிலையிலே வைக்க முடியாது. அல்லது அந்த சிவாங்கீசன் என்றால் பரமுக்தர்கள் என்ற நிலையிலே வைக்க முடியாது. பரமுக்தர்கள் நிலை என்பது என்பதுனா அவங்க அருளிலே அருவத்தன்மையிலே இருக்கக்கூடிய அருளை அதனால் வருகின்ற இன்பத்தை மாத்திரம் அனுபவித்து கொண்டிருப்பார்கள் என்பதுதான் என்னுடைய சொல்ல வருகின்ற கருத்து. சரி, இந்த பாடலினுடைய ஒட்டுமொத்தமான விளக்கம், மாமிசங்களை உண்பவர்கள் மனிதர்கள் அல்ல. மாமிச உண்பு மனித தரத்திலே அவர்களை கொல்லப்படாது. அது மாதிரி சிவாங்கீச நிலையிலே இருக்கக்கூடியவர்கள் உருவங்களை இருக்கக்கூடிய இன்ப துன்பங்களை அனுபவித்தால் அவர்கள் சிவா அவர்கள் வந்து சிவாங்கீசனாக ஏற்றுக்கொள்ள முடியாது. அவர்கள் இந்த உருவங்களை அனுபவிக்கக்கூடிய ஜீவர்களாகத்தான் கொள்ள வேண்டும் அல்லது சொல்ல வேண்டும் என்று நாம் உணர வேண்டும் என்பதுதான் சொல்ல வருகிறார். மீண்டும் அடுத்த ஒரு பாடலில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.